டிஎம்எஸோடைய குரலில் முருகன் பாடல்களை கேட்கறது ஒரு தனி வரங்க நீங்க கேட்டு பாருங்க எப்படி இருக்கும் தெரியுமா மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே பாலி ஸ்ரீரங்கத்தில் உட்காந்து எழுதின ஒரு பாட்டு அதை கடிதத்திலேயே வந்து டிஎம்எஸ்க்கு அனுப்பியிருப்பாரு அந்த பாட்டுக்குள்ள இப்படி ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கிறப்ப உணர்வீங்க ஸ்ரீரங்கத்தில் காவேரிக்கு போகிற வழியில் கழுத மண்டபம் அங்கே உட்காந்து தான் என்னுடைய பல கற்பனைகள் அந்த அந்த பாட்டு கூட அங்கே உட்காந்து எழுதினா தான் கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கண்டனே உனை மறைவேன்னு டிஎம்எஸ் பாட்டு அதெல்லாம் அங்க உட்காந்து கற்பனை என்றாலும் அடுத்து அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற இந்த பாட்டை வந்து காலங்காத்தாலே நீங்க கேட்கிறப்ப அது ஒரு சூப்பர் பாசிட்டிவ் வைபுங்க உள்ள முருகிட உள்ள முருகுதையா அப்படின்ற முருகர் பாட்டு உள்ள இந்த லிஸ்ட்ல இந்த பாட்டு இல்லாமலையா கந்தன் காலடியை வணங்கினால் காலடியை வணங்கினார் கடவுள்கை காவரையும் வணங்குதல் போலே கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள் வந்தவினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள்